சஜித்தின் எதிர்பார்ப்பை நாமல் நிறைவேற்றுவார். மொட்டு தரப்பு கிண்டல். அதிகரித்த கொத்துரொட்டி உள்ளிட்ட உணவுப் பொருட்களின் விலை. யாழ்ப்பாணத்திற்கு கொழும்பிலிருந்து சிறப்பு தொடருந்து. நல்லூர் கந்தன் ஆலயத்தில் இடம்பெற்ற நெகிழ்ச்சிமிக்க சம்பவம். அதிரடி மாற்றம் கண்ட தங்க விலை. வாங்க உள்ளோருக்கு அதிர்ச்சி தகவல். எதிர்க்கட்சி மீது பாரிய குற்றச்சாட்டை சுமத்தியுள்ள அரசாங்கம். அரசு அதிகாரிகளுக்கு பிரதமர் விடுத்துள்ள எச்சரிக்கை. மாணவர்களை இலக்கு வைத்து போதைப் பொருள் விற்பனை. இளம் தம்பதி கைது. ரஷ்யா ஆஸ்திரேலிய படையினர் பாலியல் வன்முறை. ஐநா கடும் எச்சரிக்கை. மினுவாங்கொடையில் துப்பாக்கிச் சூடு. சுவிஸில் அதிவேகமாக வாகனம் செலுத்தியவருக்கு $110,000 அபராதம். பிள்ளையானின் பிரதான துப்பாக்கிதாரி அதிரடி கைது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சமுதாய கலந்துரையாடல் ஒருபோதும் உருவாகவில்லை. மொட்டு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார். அத்தோடு அது அவருடைய தவறல்ல எனவும் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டதாகும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றில் நடைபெற்ற அரசியல் விவாத நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே நாட்டின் தலைவர் யார் என்ற சமுதாய கலந்துரையாடல் உருவாக வேண்டும். ஆனால் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் தொடர்பில் அவ்வாறான கலந்துரையாடல் இல்லை. எனினும் நாமல் தொடர்பிலான கலந்துரையாடல் சமுதாயத்தில் உருவாக்கப்பட்டுள்ளது. அது செயற்கையாக உருவாக்கப்பட்டதல்ல. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் நாட்டின் அடுத்த தலைவர் என்ற சம்பாசனையின் காலம் 25 வருடங்கள் பழமையானதாகும். 1999 தொடக்கம் 2000 ஆண்டுகளில் தலதா அத்துக்கோரள மற்றும் ராஜித சேனாரத்ன ஆகியோர் இதனை ஏற்படுத்தினர். அதனாலே ரணிலை விடுத்து அவருக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அடுத்த ஜனாதிபதி சஜித் என்ற சமூக கலந்துரையாடலுக்கு 10 வருடங்கள் நெருங்க போகிறது. 6 வருடங்கள் முடிந்துவிட்டது. கடந்த ஜனாதிபதி தேர்தல் அவரின் வெற்றி வாய்ப்பு அவரின் கையை விட்டு சென்றது என அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் சில பகுதிகளில் கொத்துரொட்டி, முட்டை ஆப்பம் மற்றும் முட்டை சார்ந்து உற்பத்தி செய்யப்படும் உணவுப் பொருட்களின் விலைகள் மிகவும் அதிகமாக காணப்படுவதாக நுகர்வோர் கவலை தெரிவிக்கின்றனர். முட்டை மற்றும் பிற பொருட்களின் விலைகள் ஓரளவுக்கு குறைந்திருந்தாலும் இந்த முட்டை சார்ந்த உணவுப் பொருட்களின் விலை குறையவில்லை எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை ஒரு முட்டையின் விலை ரூபாய் 29 ரூபாய் தொடக்கம் 33 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகின்றது. பல்வேறு உணவகங்களில் கொத்துரொட்டியின் விலை மிக அதிகமாக இருப்பதாகவும் முட்டை ஆப்பம் மற்றும் முட்டை ரொட்டியின் விலைகள் சமமாகவும் அதிகமாகவும் இருப்பதாகவும் நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். இது தொடர்பாக நுகர்வோர் அதிகார சபை தலையிட்டு மக்களுக்கு சில சலுகை திட்டங்களை வகுக்க வேண்டும் என்றும் நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கிளீன் ஸ்ரீலங்கா சுத்தமான இலங்கை திட்டம் என்ற தொனிப்பொருளில் இன்று கோட்டை தொடருந்து நிலையத்திலிருந்து யாழ்ப்பாணத்திற்கு சிறப்பு தொடருந்து ஒன்று சென்றது. யாழ்ப்பாண மக்களிடையே சுத்தமான இலங்கை திட்டத்தை ஊக்குவிக்கும் ஒரு திட்டத்தை கிளீன் ஸ்ரீலங்கா செயலாக்கம் ஏற்பாடு செய்திருந்தது. இந்த திட்டம் இன்று முதல் ஒரு வாரத்திற்கு நடைமுறைப்படுத்தப்படும். ஆரம்ப விழா இன்று கிளீன் ஸ்ரீலங்கா செயலகத்தின் தலைவர் ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் SPP Suvisthara தலைமையில் நடைபெற்றது. கல்கிசையில் இருந்து புறப்பட்ட தொடருந்து காலை 6:20 மணிக்கு கொழும்பு கோட்டையை வந்தடைந்தது. காலை 6:40 மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு புறப்பட்டது. சுற்றுச்சூழல், சமூக மற்றும் நெறிமுறை மாற்றம் மற்றும் தேசிய அளவிலான உறுதிமொழிகள் மூலம் இலங்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதே இதன் நோக்கமாகும். நல்லூர் கந்தன் ஆலயத்தின் பெருந்திருவிழா ஆரம்பமாகி வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அந்த வகையில் ஆலயத்தில் பல பக்தர்கள் தங்களது நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றும் வண்ணம் காவடி, அங்க பிரதிஷ்டை என்பவற்றை அடியளித்தல் போன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது வழமை. அந்த வகையில் நேற்றைய தினம் தந்தையொருவர் அங்க பிரதிஷ்டையில் ஈடுபடும் போது அவரது மகனான சிறுவன் தந்தையின் பின்னே பக்தியுடன் நடந்து வருவது பார்ப்போரை நெகிழ்ச்சியுடன் மெய்சிலிர்க்க வைத்துள்ளது. இலங்கையில் கடந்த சில மாதங்களாக தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. இந்த நிலையில் தற்போது தங்கத்தின் விலையானது சடுதியான ஒரு மாற்றத்தை பதிவு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது 10,10,920 ரூபாவாக காணப்படுகிறது. அத்தோடு 24 கேரட் தங்க கிராமின் விலையானது 35,660 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேவேளை 24 கேரட் தங்க பவுனின் விலை 2,85,300 ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோல 22 கேரட் தங்க கிராமின் விலை 32,690 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 22 கேரட் தங்க பவுனின் விலை 2,61,550 ரூபாவாக காணப்படுகிறது. 21 கேரட் தங்க கிராமின் விலை 31,210 ரூபாவாக பதிவாகியுள்ளது. 21 கேரட் பவுனின் இன்றைய விலை 2,49,650 ரூபாவாக காணப்படுகிறது. உலக சந்தையில் இன்றைய நிலவரப்படி இலங்கையில் ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் பெறுமதி சுமார் 10,07,854 உள்ளது. 2019 உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் உண்மையான குற்றவாளிகளை பாதுகாக்க எதிர்க்கட்சிகள் முயற்சிப்பதாக அரசாங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. அரசாங்க பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். இந்நிலையில் எதிர்க்கட்சியின் செயற்பாட்டை அவர் ராஜபக்சவின் நிர்வாகத்தின் செயல்களுடன் ஒப்பிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர மீதான நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து செயலாளர்களிடம் பேசிய ஜெயதிஸ்ஸ பதவி நீக்கம் செய்ய வேண்டுமென்ற கோரிக்கைகளை நிராகரித்தார். முன்னைய நாடாளுமன்ற அல்லது ஜனாதிபதி விசாரணைகளின் போது ஜெயசேகரவின் பெயர் எழுதப்படவில்லை என்று கூறிய அவர் எதிர்க்கட்சியின் கோரிக்கைகளின் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்காது எனவும் தெரிவித்துள்ளார். இது உண்மையான சூத்திரதாரி மற்றும் உண்மையான குற்றம் சாட்டப்பட்டவர் என்பதிலிருந்து கவனத்தை திசை திருப்பும் முயற்சியாகும் என்றும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சுவிட்சர்லாந்தில் லோசன் நகரில் வேக வரம்பை காட்டிலும் மணிக்கு 27 கிலோமீட்டர் கூடுதல் வேகத்தில் வாகனத்தை செலுத்தியவருக்கு $110,000 அபராதம் விதிக்கப்படுகின்றது. சுவிட்சர்லாந்தின் ஆகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவருக்கு இவ்வாறு அபராதம் விதிக்கப்பட்டது. செல்வந்தர் வசிக்கும் போட் வட்டாரம், வருமானம், சொத்து, குடும்பத்தின் பொதுவான நிதி நிலவரம் ஆகியவற்றின் அடிப்படையில் அபராதங்களை விதிக்கிறது. 2010ஆம் ஆண்டில் செயின்ட் கல்லன் வட்டாரத்தில் வேக வரம்பை மீறிய மற்றொரு செல்வந்தருக்கு $290,000 அபராதம் விதிக்கப்பட்டது. அதுவே சுவிட்சர்லாந்தில் விதிக்கப்பட்ட ஆக அதிகமான அபராதமாகும். முன்பு செல்வந்தர்கள் வேக கட்டுப்பாட்டை மீறிய போது அவர்களுக்கு விதிக்கப்பட்ட அபராதம் மிக குறைவு என்று ரோட் கிராஸ் எனும் சாலை பாதுகாப்பு குழு கூறியது. அந்த நிலைமையை மாற்ற புதிய மசோதா அறிமுகமானது. அதில் அபராதம் ஒருவரின் சொத்தை பொறுத்து அமைய வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சுவிட்சர்லாந்து மக்கள் அந்த மசோதாவுக்கு ஆதரவாக வாக்களித்தனர். அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்ட கூட்டங்களுக்கு வரும் அதிகாரிகள் தகவல்களை சரியானவையாக என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். எவ்வித முன் ஆயத்தங்களுமின்றி வெறுமனே தகவல்களை வழங்கக்கூடாது என அவர் வலியுறுத்தியுள்ளார். உரிய ஆயத்தமின்றி அதிகாரிகள் கூட்டங்களுக்கு வரக்கூடாது என பிரதமர் அறிவித்துள்ளார். முக்கியமான அபிவிருத்தி கூட்டங்களில் பங்கேற்கும் அதிகாரிகள் வெறுமனே கூட்டங்களில் பங்கேற்கும் நோக்கில் வருவதனால் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிடுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அண்மையில் பிரதமரினால் செய்மதி ஒன்று தொடர்பில் நாடாளுமன்றில் வழங்கிய தகவல்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் இளைய புதல்வர் ரோஹித ராஜபக்சவின் மேற்பார்வையில் விண்ணுக்கு ஏவப்பட்டதாக கூறப்படும் சுப்ரீம் செட் என்னும் செய்மதி தொடர்பில் ஹரணி அமரசூரிய தகவல்களை வழங்கியிருந்தார். இந்த தகவல்கள் ஆளும் தரப்பிலும் எதிர்க்கட்சிகள் மத்தியிலும் பெரும் வாத பிரதிவாதங்களை ஏற்படுத்தியிருந்தது. அனுராதபுரம் பிரதேச மாணவர்களை இலக்கு வைத்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபட்ட இளம் தம்பதியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கொழும்பை அண்மித்த மீகொட பிரதேசத்தில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து சுமார் 3 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ், கெரோயின் மற்றும் போதை மாத்திரைகள் என்பன கைப்பற்றப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அனுராதபுரத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து குறித்த போதைப் பொருட்களை விநியோகம் செய்ய சந்தேக நபர்கள் திட்டமிட்டிருந்தமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட தம்பதியினரை ஹோமாகம நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா மற்றும் இஸ்ரேலிய படையினர் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடுவது குறித்து ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸ் எச்சரித்துள்ளார். மோதல்கள் நடைபெறும் பகுதியில் பாலியல் வன்முறைகளில் ஈடுபடும் தரப்பினர் பட்டியலில் ரஷ்யா, இஸ்ரேலிய படையினரும் சேர்க்கப்படலாம் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். ஐக்கிய நாடுகளால் தொடர்ந்து ஆவணப்படுத்தப்பட்டுள்ள சில வகையான பாலியல் வன்முறைகளின் வடிவங்கள் குறித்த குறிப்பிடத்தக்க கவலையின் விளைவு இது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மோதல்களின் போது இடம்பெறும் பாலியல் வன்முறைகள் குறித்த ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையானது தனது அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. பாலியல் வன்முறை மற்றும் ஏனைய பாலியல் வன்முறை வடிவங்களில் ஈடுபடுவதாக நம்பகத்தன்மை மிக்க விதத்தில் சந்தேகிக்கப்படுபவர்கள் அல்லது அவற்றில் ஈடுபடுபவர்கள் குறித்த அடுத்த வருட அறிக்கையில் ரஷ்யா, ஆஸ்திரேலிய படையினரும் இணைத்துக் கொள்ளப்படலாம் என தெரிவித்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையால் ஆவணப்படுத்தப்பட்ட சம்பவங்கள் பிறப்புறுப்பு வன்முறை, நீடித்த கட்டாய நிர்வாணம் மற்றும் துஷ்பிரயோகம் மற்றும் இழிவான முறையில் நடத்தப்படும் தொடர்ச்சியான ஆடைகளை அவிழ்க்கும் தேடல்கள் போன்ற பாலியல் வன்முறையின் வடிவங்களை குறிக்கின்றன என ஐக்கிய நாடுகள் சபையின் செயலாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். அனுமதிக்க மறுத்துள்ளதால் இஸ்ரேலிய படையினர் பயன்படுத்தும் முறைகள், போக்குகள் மற்றும் திட்டமிடப்பட்ட பாலியல் வன்முறைகள் குறித்து உறுதியாக உறுதிப்படுத்தப்பட முடியாமல் உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அனைத்து வகையான பாலியல் வன்முறைகளும் உடனடியாக நிறுத்தப்படுவதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை இஸ்ரேலிய அரசாங்கம் எடுக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். மினுவாங்கொடையில் போலீசாரின் பிடிகிட் போன்ற உடையை அணிந்திருந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் மோட்டார் சைக்கிளில் வந்து துப்பாக்கி சூடு நடத்த முயன்றதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போலீசார் வழங்கியுள்ள தகவலின்படி சந்தேக நபர்கள் பாஸ் திலீப் என்ற நபரின் வீட்டை நெருங்கி தாக்குதல் நடத்த முயன்றுள்ளனர். இருப்பினும் துப்பாக்கி தவறாக பயன்படுத்தப்பட்டதால் தாக்குதல் தடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன் பின்னர் தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்படுவதற்கு முன்பே அங்கிருந்து தப்பியோடியுள்ளனர். மேலும் சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய போலீசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் துப்பாக்கிதாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்று குற்றப்புலனாய்வு துறையினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிள்ளையான் திட்டமிட்டதாக கூறப்படும் கொலைகள் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்திலேயே குறித்த துப்பாக்கிதாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் மட்டக்களப்பு காத்தான்குடி பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.